50 Km travel பண்ணி இந்த படம் பார்த்துருக்கேன். இந்த படம் ஒர்த்தா இல்லையா அப்படின்னு சொல்கிறேன். நான் கேரளாவில் தான் இந்த படம் பார்த்தேன். அதெல்லாம் இருக்கட்டும், படம் நல்லா இருக்கா இல்லையா அதை சொல்லுடா அப்படின்னா என்ன கேட்டால் இந்த படம் பார்க்குறீங்களா உங்களை பொறுத்தது தான். உங்களுக்கு வந்து நீங்கள் கொடுக்குற 150 ரூபா இல்லை 200 ரூபாய்க்கு போரே அடிக்காமல் ஒரு நல்ல படம் பார்க்கணும், கொஞ்சம் கூடி போர் அடிக்கக்கூடாது அப்படின்னா ஓகே, இந்த படம் நல்ல படம் தான். பட் அதை விட்டுட்டு இதை வந்து வேறு படத்தோடலாம் கம்பேர் பண்ணி இன்னுமே பார்த்தீங்கன்னா லோகேஷ் கனகராஜ் இது எல்சியூ இல்லைன்னு ஒவ்வொரு பேட்டியிலுமே சொல்லிட்டார். பட் இந்த மீம் கிரியேட்டர்ஸ் எல்லாம் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா இது அப்படி இருக்கும், இது இப்படி இருக்கும் அப்படின்லாம் எதுவுமே இல்லை. ஒரு நார்மல் ரிவெஞ்ச் ஸ்டோரி படம் தான். பட் இந்த படத்தில் கொஞ்சம் கூடி போர் அடிக்காத அளவு என்கேஜ்மெண்ட்டாக கடைசி வரைக்கும் கொண்டு போயிருக்காங்க. கொஞ்சம் கூடி போர் அடிக்கலை. இந்த படம் பார்த்து யார்ட்டையாவது கேட்டு பாருங்கள் எந்த இடத்துல உங்களுக்கு போர் அடிச்சது அப்படின்ட்டு. சின்ன சின்ன லேகுன்னு சொல்லுவாங்க தவிர்த்து போர் அடிச்சதுன்னா சொல்கிறதுக்கான வாய்ப்பே இல்லை. ஏன்னா இந்த படத்தில் நிறைய பாசிட்டிவ் இருக்குது, சில நெகட்டிவ் இருக்குது. பாசிட்டிவ் என்னன்னு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு பாசிட்டிவ் பார்த்தீங்கன்னா ரஜினி சார். ஒரு முழு படத்தை ரஜினி சாரே ஃபுல்லாக கேரி பண்ணி கொண்டு போனதெல்லாம் ரொம்ப காலம் ஆச்சு. இந்த படத்தில் அந்த வேலையை பண்ணியிருக்காரு. சின்ன சின்ன காமெடி ஆகட்டும், சென்டிமெண்ட் ஆகட்டும், ஆக்ஷன் ஆகட்டும், எல்லாமே சூப்பராக பண்ணியிருந்திருக்காரு. ரஜினி சாருக்கு நடிக்கிறதுக்கும் ஆக்ஷனுக்கும் ரெண்டுக்குமே ஈக்குவலாக இந்த படத்தில் சான்ஸ் இருக்குது. ரெண்டாவது பெரிய படம் சொல்லவே வேண்டாம், Anirudh one of the best மியூசிக்னே சொல்லலாம். வேறு லெவல் பின்னி எடுத்திருக்காரு. மூணாவது பார்த்தீங்க அப்படின்னா ஷோபின் அண்ட் ஸ்ருதிஹாசன், இவங்க ரெண்டு பேரும் அவங்க கேரக்டருக்கு என்ன பெஸ்ட்டை பண்ண முடியுமோ சூப்பராக பண்ணியிருக்காங்க. ஸ்ருதி மேடத்தோட ஒன் ஆஃப் the best ஒர்க்குன்னே சொல்லலாம். என்னடா இவ்வளோ பாசிட்டிவ் சொல்கிறேன், நெகட்டிவ் இல்லையா அப்படின்னா கண்டிப்பாக இருக்குது. சில நெகட்டிவெல்லாம் இருக்குது. எல்லாம் ஃபஸ்ட் ஹாஃப் லேகு ஸ்லோ அப்படின்லாம் சொல்லுவாங்க. அப்படியெல்லாம் இல்லவே இல்லை. ஃபஸ்ட் ஹாஃப் தான் ஆக்சுவலாக இன்னுமே நல்லா இருந்துச்சு. பட் செகண்ட் ஹாஃபில் சின்ன சின்ன மிஸ்டேக்னா என்ன அப்படின்னா தேவையில்லாம யுபேந்திரா சார், யுபேந்திரா தானே அவரை யூஸ் பண்ணியிருந்தாங்க. ப்ளஸ் அமீர் கானும் தேவையே இல்லை, அவரை யூஸ் பண்ணணுன்னே இல்லை. ஸோ அவங்க ரெண்டு பேரும் இந்த படத்துக்கு தேவையே இல்லை. நம்ம வந்து ஒரு எக்ஸ்பெக்டேஷனோட பார்ப்போம்ல, இத்தனை நாள் இந்த ஸ்டார்ஸ் எல்லாம் இருக்காங்க, ஸோ என்ன பண்ண போகிறாங்க, இப்படி பண்ண போகிறாங்க அப்படின்னு எதிர்பார்ப்போம். பட் இது ஒரு நார்மல் படம். அந்த நார்மல் படத்தில் அவங்களை யூஸ் பண்ணியிருக்காங்க, அவ்வளோதான். நம்ம ஓவர் எக்ஸ்பெக்டேஷன்லாம் தேவையே இல்லை. அப்படியெல்லாம் இல்லாமல் பாருங்கள், கண்டிப்பாக இந்த படம் உங்களுக்கு பிடிக்கும். என்ன கேட்டால் நீங்கள் வந்து 150 ரூபா 200 ரூபா கொடுத்து இந்த படம் பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒர்த்தான படம். இந்த மீம் கிரியேட்டர்ஸ் அப்புறம் நிறைய பேஜ் எல்லாம் இருக்காங்களே, அவங்களாம் லோகேஷ் வந்து எல்சியூ இல்லைன்னு சொல்லியுமே இது அப்படி இருக்கும் இது இப்படி இருக்கும்னு சொல்லி ஓவர் ஹைப் கிரியேட் பண்ணிட்டாங்க. பட் இது ஒரு நார்மல் படம், போர் அடிக்காமல் இருக்கும். உங்களுக்கு கொடுத்த காசுக்கு ஒர்த்து. ரொம்ப நாள் கழித்து ரஜினி சாரை ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி பார்த்த மாதிரி நிறையா சீனில் காமிச்சிருப்பாங்க. நான் சொல்கிறது வெறும் லுக்கு மட்டும் இல்லை, ஆக்டிங், ஸ்டோரி அப்படின்ட்டு. நீங்கள் இந்த நெகட்டிவ் ரிவ்யூஸ் இல்லை ட்ரோல்ஸ் எல்லாம் பார்த்து அதே மைண்ட் செட்டோட எல்லாம் போய் பார்க்காதீங்க. நீங்கள் 150 ரூபா இல்லை 200 ரூபா கொடுத்து படம் பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக போர் அடிக்காது. ரஜினி சார் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா இன்னுமே அந்த படம் உங்களுக்கு பிடிக்கும். ரஜினி சார் பிடிக்காது, நான் ஹேட்டை தான் அவரை ஹேட் பண்ணுறேன் இல்லை மிஸ்டேக்கை பார்க்க போகிறேன் அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு இந்த படம் பிடிக்காது. ஒன் ஆஃப் the best மூவின்னு சொல்ல முடியாது, பட் டீசென்ட் வாட்ச் மூவி. உங்களுக்கு போர் அடிக்காது. கொடுத்த படத்துக்கு ஒர்த்தான படம் தான் கூலி. ஸோ தேட்டரில் பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும்.